ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. பிரியாணின்னு சொன்னாலே நூற்றில் தொண்ணூறு பேருக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்குங்க. பிரியாணி எப்போ பார்த்தாலும் ஒரே மெத்தட்லேயே செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும், அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாகவும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? அதுவும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவியோடு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக வந்து டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் ரைஸ் தான் எடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூட குறைச்ச வேணும் அப்படின்னா தண்ணி அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது நான் கொஞ்சோண்டு உப்பும் எண்ணெயும் ஊற்றியிருக்கேன். நாலு துண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் தான் நாலு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டம்ளருக்கு இந்த ஸ்பைசஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கூட குறைச்ச வேணும் அப்படின்னா, அதாவது ரைஸ் அதிகமாக எடுக்க போகிறீங்கன்னா ஸ்பைசஸ் கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலையும் கொஞ்சோண்டு புதினாவும் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு அரை வேக்காடில், அதாவது எப்படி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா ரைஸ் உடையும். ஜஸ்ட் அது வந்து ரைஸ் வந்து நமக்கு கீழே போய் செட்டில் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் கரண்டியை வந்து லைட்டாக வந்து கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். ரெண்டாக உடையுது பார்த்தீங்களா, இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இதை வந்துட்டு அப்படியே ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம ரைஸை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் விட்டுருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை, ஜாதிபத்திரி ஒரே ஒரு இது ஜாதிபத்திரி எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது நம்ம கொஞ்சோண்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் புதினா கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரட்டும். புதினா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் மூணு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு மூணு வெங்காயம் போதும். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக இப்போ நம்ம கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு கடையில் வாங்குவீங்க, அந்த தப்பை பண்ணாதீங்க. இப்போ தக்காளி மூணு தக்காளி நான் மீடியம் சைஸ் தக்காளி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து வதங்கி வரத்துக்காக நம்ம இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சட்டுன்னு தக்காளி வந்து வதங்கி வந்துடும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து கொலைய வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போது ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன் நான். அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. கரம் மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். இது வீட்டிலையே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா தூள் தான். அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்களா, ஊற்றின எண்ணெய்லாம் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வருது. நமக்கு இப்போ கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ஒரு கப் தயிர், அதாவது வந்து நம்ம ஒரு நாலு ஸ்பூன் தயிர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போது நான் முக்கால் கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். எலும்பு உள்ள சிக்கன் தான் நான் கிரேவிக்காக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. பசங்க பிரியாணி கேட்கவும் அப்படியே பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. பீசஸ் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சிக்கன் வந்து நல்லா அதுலேயே தண்ணி விடும். நல்லா கிரேவி மாதிரி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்குறோம் இல்லையா அரிசி, அதையும் வந்து இந்த மசாலா மேலே அப்படியே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. சிக்கன் வெந்ததுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. இது நான் லெமன் புழிஞ்சு விட்டேன், அதை வந்து வீடியோ எடுக்கலை நான். லெமனும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி புதினாவை ஆட் பண்ணிவிட்டு இது ஃப்ரைட் ஆனியன்லாம் கூட சேர்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப வந்து இதுக்காக மெனக்கடாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இப்படி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் அமேசிங்காக இருந்துச்சு. இப்போது கீயை வந்துட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், ரைஸ் எல்லாமே வந்துட்டு உதிரி உதிரியாக எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட் அமேசிங்காகவும் இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ரைஸ் வந்துட்டு ஒயிட் ரைஸ் பாதியாகவும் மசாலாவும் பாதியாகவும் இருக்கும். நம்ம சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சோம்பேறி சிக்கனோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிரியாணியை சர்வ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த சோம்பேறி சிக்கன் ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். டிஃப்ரெண்ட்டான இந்த பிரியாணியை செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணவும் மறந்து.